அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று செப்டம்பர் மாதத்தின் கடைசி நாள். இந்த ஒரு பொருளை உங்கள் தலையை சுற்றி போடுங்கள், எப்பேற்பட்ட கண் திருஷ்டியும் நீங்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன பொருள், எப்படி சுற்றி போட வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாதத்தின் கடைசி நாளும் நாம் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள், கண் திருஷ்டிகள் அனைத்தும் நீங்குவதற்கு இந்த ஒரு எளிய விஷயத்தை நாம் ஒவ்வொரு மாதத்தின் கடைசி நாட்களும் செய்வோம். பொதுவாகவே கண் திருஷ்டி சுற்றி போடுவதற்கு திங்கட்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் நாம் செய்யும் பொழுது அதனுடைய பலன்கள் நம்மளுக்கு அதிகப்படியாக இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு மாதத்தின் கடைசி நாட்களும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையில சுற்றி போடுங்கள். எப்பேற்பட்ட கண் திருஷ்டியாக இருந்தாலும் அது விலகிவிடும். பொதுவாக இன்றைய தலைமுறையினர் வந்து பார்த்தீங்கன்னா, கண் திருஷ்டியெல்லாம் இருக்குதா, இதெல்லாம் இப்போவும் உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. நிச்சயமாக உண்மை. உங்க வீட்டில் கண் திருஷ்டி இருக்குது அப்படிங்கிறத முதல்ல நீங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் உங்களுடைய கால் பெருவிரல்ல அடிபட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னாலும் கண் திருஷ்டி இருக்குது அப்படின்றது அர்த்தம். அதே மாதிரி நன்றாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அடிக்கடி வந்து உடம்பு சரியில்லாம நீங்க மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுது அப்படின்னாலும் கண் திருஷ்டிகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவிக்குள்ளரையே எந்த ஒரு ரீசனுமே இல்லாம, எந்த ஒரு காரணமும் இல்லாமல் அடிக்கடி சண்டை வந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னாலும் உங்க வீட்டில் கண் திருஷ்டிகள் இருக்குது அப்படின்றது உண்மைங்க. இதை வந்து நீங்க உத்து கவனிச்சாலே கண் திருஷ்டி இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத நீங்க தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். கண் திருஷ்டி இருக்குதா இல்லையாங்கிற டெஸ்ட்டுக்கு முன்னாடி இப்போ வந்துட்டு எப்பவுமே இந்த கண் திருஷ்டி எப்படி ஏற்படுகிறது அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். இப்போ நீங்க யாருக்கும் எந்த ஒரு இதுவும் செஞ்சிருக்க மாட்டீங்க. ஆனா நீங்க நல்லா அழகா ரெடி ஆயிட்டு வெளியில போனா கூட, இவங்க பாரு எப்படி இந்த புடவை சூப்பரா இருக்குது, எப்படி கட்டியிருக்காங்க பாரு, இது மாதிரி சொல்வது கூட கண் திருஷ்டியாக இருக்கலாம். நம்முடைய முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த கண் திருஷ்டி அப்படிங்கிறது ரொம்பவே பொல்லாததாக இருக்கும். சரி, இப்ப இந்த கண் திருஷ்டியை நாம எப்படி நீக்குவது அப்படின்றத பார்த்துடலாம். முதல்ல உங்க வீட்டுல எத்தனை உறுப்பினர்கள் இருக்கிறீங்களோ அவங்கள எல்லாரையுமே உட்கார வச்சுட்டு உங்க குடும்பத்துல யாரு மூத்தவங்க, அதாவது வயதில் அதிகமானவர்கள், இப்போ வந்து உங்கள் வீட்டில் ஒரு 5 பேர் இருக்கிறீங்க அப்படின்னா, மாமனார் மாமியார் இருக்கிறாங்க அப்படின்னா உங்கள் மாமியார் கையில் வந்து இதை வந்து கொடுத்து சுற்றி போட சொல்லலாம். வயதில் மூத்தவர்கள் சுத்தும் பொழுது அதை பலன் வந்து அதிகரிக்கும். இப்போ நீங்கள் 4 பேர் இருக்கீங்க, கணவன் மனைவி, நான் என்னுடைய 2 குழந்தைகள் மட்டும்தாம்மா இருக்கிறோம் அப்படின்னா உங்களுடைய கணவர்கள் வந்து நீங்கள் இதை வந்து சுற்றி போடலாம், இல்லை நீங்களும் சுற்றி போடலாம். உங்கள் உறுப்பினர்கள் எல்லாமே, குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் கிழக்கு நோக்கி நீங்கள் உட்கார்ந்து கொள்ளுங்கள். உட்கார்ந்துட்டு இப்போ நீங்கள் வந்துட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை எல்லாமே உங்கள் கையில் வச்சுக்கோங்க. உங்கள் கையில் சிந்தக்கூடாது, எந்த ஒரு பொருளும் வந்து சிந்தக்கூடாது. இல்லைன்னா ஒரு தட்டு, பவுலு அது மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பொருளையுமே அதில் சேர்த்துக்கோங்க. வெண்கடுகு ஒரே ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வரமிளகாய் ஒரு 3-4 எடுத்துக்கோங்க. உப்பு ஒரு கைப்பிடி. இது மூன்றையும் வச்சு உங்களை தலையில வந்து வலதுபுறமாகவும் 3 முறை, ஆன்டி கிளாக் வைஸ்ல 3 முறையும் நீங்க வந்து சுத்திட்டு இதை வந்து நெருப்புல போட்டுடணும். அவ்வளவுதாங்க, ரொம்ப எளிமையானது. அது அப்படியே வெடிக்கும் பாருங்க. அந்த வெடிக்கிறது வந்து உங்களுக்கு கண்ணுக்கு தெரிந்த எதிரிகள், வைத்தறிச்சல்கள், கண் திருஷ்டிகள் அனைத்தும் வந்து நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த மாதிரி நீங்க சுத்தி போடுவது அப்படிங்கிறது எப்பேற்பட்ட நாள்பட்ட கண் திருஷ்டியாக இருந்தாலும் அது நீங்கும். இந்த வெண்கடுகு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் ஆதிகாலத்தின் முதலிலேயே இந்த வெண்கடுகை வச்சு தான் அவங்க சுத்தி போட்டிருக்காங்க. நம்ம சாதாரண கடுகுகளை விட இந்த வெண்கடுகுக்கு பார்த்தீங்கன்னா பவர் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வரமிளகாயா இருக்கட்டும், உப்பா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து கண் திருஷ்டியை நீக்கக்கூடிய பொருட்கள் ஆகும். அதனால இந்த 3 பொருட்களை கட்டாயம் வந்து உங்க தலையை சுத்தி நெருப்புல நீங்க போட்டுடணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதை முடிச்சிட்டு இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தையும் நீங்க செய்யுங்க. ஒரு பாத்திரத்துல சுத்தமான நீரை வந்து பிடிச்சு வச்சுக்கோங்க. அதுல வந்து ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதை வந்து உங்க வீடு முழுவதும், அதாவது நீங்க வெளியில இருந்து உள்ள இருந்து வெளியே வரைக்கும் நீங்க வந்து இதை தெளிச்சு விடணும். உங்களுடைய பாத்ரூம், ஹால், பெட்ரூம், வாசல், பின் வாசல் என்ன இருக்குதோ எல்லா பக்கமும் இந்த நீரை வந்து தெளிச்சு விட்டுடுங்க. இப்படி தெளிக்கும் போது உங்க கிட்ட இருக்கக்கூடிய தீய சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள் விலகுவதோடு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள், கெட்ட சக்திகள், தீய சக்திகள் அனைத்தும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம்ங்க. இந்த நாள், இன்றைய நாள் வந்து செப்டம்பர் மாதத்தின் கடைசி நாள். இந்த நாள்ல இந்த 2 விஷயங்களையும் கட்டாயம் செய்யுங்கள். இந்த கண் திருஷ்டி அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணம் இல்லைங்க. எப்பேற்பட்டவனையும் சாய்த்திரக்கூடிய ஒரு சக்தி வந்து இந்த கண் திருஷ்டிக்கு இருக்குது. அதனால அந்த கண் திருஷ்டியை நம்ம அடியோடு நீக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நாட்கள்ல நாம சுற்றி போடும்போது அதுக்கு நம்மளுக்கு கை மேல பலன் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவானதுங்க. இந்த வெண்கடுகு வந்து உங்ககிட்ட இல்லை அப்படிங்கிறவங்க உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பூஜை சாமான்கள் வாங்கக்கூடிய இடத்துல நீங்க போய் கேட்டீங்க அப்படின்னாலே கிடைக்கும். இதெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் இந்த வெண்கடுகை நம்முடைய உணவுகள்லேயே அந்த காலத்துல வந்து எடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா காலப்போக்கில் அது மறந்து இப்போ நம்ம நார்மலா குழம்புக்கு தாளிக்கிறோம் பாத்தீங்களா, அந்த கடுகை தான் எல்லாருமே பயன்படுத்துறோம். ஆனால் இந்த வெண்கடுகு ஆன்மீக ரீதியாக ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த வெண்கடுகை வச்சு நாம சுத்தி போடும்போது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், தீய சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள், கண் திருஷ்டிகள், வைத்தெரிச்சல்கள், கண்ணுக்கு தெரிந்த தெரியாமல் எதிரிகள் அனைத்துமே நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது இந்த வெண்கடுகு. முடிந்த வரைக்கும் இந்த வெண்கடுகை வாங்கி வச்சுட்டு அதுல வந்து 4-5 வரமிளகா சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு கைப்பிடி கல் உப்பு எடுத்துக்கோங்க. தூள் உப்பு எடுக்கக்கூடாது, அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. உங்க குடும்ப உறுப்பினர் எல்லாரையும் ஒட்டு மொத்தமா உட்கார வச்சு கிளாக் வைஸ்ல 3 முறையும் ஆன்டி கிளாக் வைஸ்ல 3 முறையும் சுத்திட்டு அதை கொண்டு போய் நெருப்புல போட்டுடணும். இவ்வளவுதாங்க, ரொம்ப எளிமையானது. இதை எல்லாரும் செய்து பயன்பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.